ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்த எல்லாத்துக்கும் மனமாக நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டுங்க. சரிங்களா? வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பத்து சென்ட்டுங்க. நம்ம வத்தலகுண்டு ஏரியாவில் தான் இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு சைடு தண்ணி வசதிங்க. ரோடு நல்லா எப்படி சொல்கிறதுனா ஒரு ஓரளவுக்கு நல்லா வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. நம்ம பூமிக்கு பக்கத்தில் மட்டும் அந்த ஓடை வரைக்கும் மட்டும் பார்த்திங்கன்னா மண் ரோடுங்க. இது மாதிரி ஒரு ரெண்டு இடத்துல அந்த மண் ரோடு இருக்கும். ஆனால் தண்ணி பார்த்திங்கன்னா இந்த நம்ம லேண்டுக்குள்ளே போயிட்டு தான் போகும். நம்ம இந்த இடத்துல இருந்து பார்த்திங்கன்னா பூமி ஆரம்பிச்சிருதுங்க. லெஃப்ட் சைடு, ரைட் சைடு பார்த்திங்கன்னா ரோடுங்க, ஏபி எல்லா வசதியும் இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மஞ்சளாருடைய அந்த ஒரு பெரிய ஆறு ஒன்று வருங்க, அதையும் நான் காட்டுறேன். இந்த கார் நிற்கிறதுலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம பூமி ஆரம்பித்து இப்படியே இந்த பைக் நிற்கிது பாருங்கள். இது சைடில் பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை, அதெல்லாம் தென்னம்பிள்ளையெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் கிடக்குங்க. அப்படியே அதுக்கு பின்னாடி போயிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த ரிவர் வந்துடும். இந்த பக்கம் ஓடை, அந்த பக்கம் ரிவருங்க. சென்டரில் வந்து பூமி, சென்டரில் வந்து ஒரு ப பதினஞ்சு அடி தடங்க, கார் போகிற மாதிரி தடம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பூமி வந்து நல்லா மட்டமான பூமிங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே நேராக அப்படியே ஸ்கொயராக போகும். சரிங்களா? பக்கத்தில் இபி இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது, நம்ம லேண்டை ஒட்டியே கரண்ட்டும் போயிட்டுருக்குதுங்க. இபி இருக்குது, இபிக்கெலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே இந்த இபிக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வாய்க்காலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே அந்த ரிவர் வந்து ஆரம்பிச்சிடும். இதுக்குள்ளே ஒரு தொட்டி இருக்குது, ஒரு சின்ன மோட்ரு வச்சுருக்குறாங்க, ஆயில் இன்ஜின் வச்சுருக்குறாங்க. பராமரிப்பு பராமரிக்க முடியாதனால அப்படியே போட்டுட்டாங்க. பக்கத்தில் இருக்க விவசாயம்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜாதிக்காய் அந்த மாதிரி நிறைய எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தோட்டத்தில் மட்டும் எதுவும் பண்ணலை. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது வந்து ஆயில் இன்ஜினுங்க. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே வந்து உழவு ஓட்டி நம்ம வந்து விவசாயம் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இது உரக்கிணறு. இந்த உரக்கிணறுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரிவர் ஆரம்பிச்சிடும். இதுதான் மஞ்சளாருடைய அந்த ஆற்றுலேருந்து தண்ணி வர, மஞ்சளாறு டேம்லேருந்து தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா இந்த வழியாக தான் வருங்க. தண்ணி ஃபுல்லாக நம்ம கரைக்கு ஏறாது, எல்லாமே அந்த பக்கம் கரைக்கு ஏறிக்கும். சரிங்களா? இப்போ இந்த சம்மர் டைமில் இந்த தண்ணி ஓடிட்டுருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணத்துல எல்லாத்துலேயுமே தண்ணி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே காடு ஃபுல்லுமே எங்கே போய் போர் போட்டிங்கனாலும் தண்ணி எடுத்துக்கலாம். வாய்க்கால் இருக்குது, வாய்க்காலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? பூமி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இதே மாதிரி மட்டமாக இருக்கும், ஒரே ஸ்கொயராக போகுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. டோட்டலாகவே ரெண்டு ஏக்கர் பத்து சென்டுமும். அதனால் கார் போய் நிற்கிற மாதிரி தாங்க இடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை தனிமையில் நான் இங்கே ஒரு பங்களா மாதிரி கட்டிட்டு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு இங்கே விவசாயம் பார்க்கணும்ப்பா, ஒரு நாலஞ்சு மாடு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இல்லை ஒரு ஆட்டு பண்ணையோ மாட்டு பண்ணையோ வைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான இடங்க இது. ரெண்டுமே பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய தென்னம்பிள்ளை, வாழை, அது இல்லாமல் ஜாதிக்காய் அந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக மாந்தோப்பு தாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மாந்தோப்பு அந்த மாதிரி நிறைய அதில் உள்ளே இருக்குது.
சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோடைய ப்ரைஸ் அவங்க பூமிக்காரவங்க என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல்னால் கண்டிப்பாக நெகோசியல் பண்ணுவாங்க. நேரில் வந்து பாருங்கள், இடம் பிடிக்குதான்னு பாருங்கள். இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாய்க்கால், அந்த பக்கம் ஆறுங்க. சென்டரில் ரோடு, அது கீழே நம்ம பூமி. இபி இபி போஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பூமியை ஒட்டியே தான் இபி போஸ்ட்டு போகுது. சரிங்களா? நல்லா ரோட்டு ரோட்டும் பேர்லேயே இருக்குதுங்க. சும்மா ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி ரெண்டாயிரத்தி ஐநூறு அடி நம்மளுக்கு அந்த நீளம் வந்துருங்க. ஜாஸ்தியாக தான் வரும், நான் கம்மியாக தான் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்படியே இந்த பூமியை ஃபுல்லாக பார்த்திங்கனாலே அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுங்க. போயிட்டு அப்படியே நம்ம திரும்பி மறுபடியும் இதில் தான் வரணும். அதுக்காக தான் இந்த பூமியை வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இலவம்பஞ்சு வரைக்குங்க. இந்த இலவம்பஞ்சு மரம் தெரியுதுங்களா? அப்படியே நேராக அந்த தென்னம்புள்ள தெரியுதா? அப்படியே போயிட்டுங்க அந்த அங்கே ஒரு தொட்டி தெரியுது பாருங்க. அந்த தொட்டியில் போயிட்டு அப்படியே நேராக ஜாயிண்ட் ஆகினா அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த புறம் ஆறு வந்துடும் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடை வந்துடும். சென்டரில் பூமிங்க. நல்ல ஒரு சரிசமமான பூமிங்க. விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். நான் இன்னும் உங்களுக்கு நிறைய அதில் போடுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் மாந்தோப்புங்க, தென்னந்தோப்பு, ரோடு பார்த்திங்கன்னா அந்த ரோடுங்க கார் போகிற அளவுக்கு ரோடு இருக்குது. இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க, ஸ்கெட்ச்லேயே இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் மண் ரோடு மாதிரி விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்க தோட்டத்துக்காரவங்க வந்து தார் ஊற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ரோட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, கார் போயிட்டு வந்துடும். சரிங்களா? சுற்றி வர பார்த்திங்கன்னா ஏலக் ஏலக்காயின்றேன் சாரி, இது ஜாதிக்காய், அந்த மாதிரி நிறையா கொக்கோ, அந்த மாதிரி. இந்த சைடு பார்த்திங்கன்னா மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு எல்லாமே வச்சுருக்குறாங்க. பூமி பார்த்திங்கன்னா நல்லா செழு செழுப்பமான பூமிங்க. சரிங்களா? என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஜலமுலையில் வந்து ஜலம் வந்து உள்ளே போயிட்டுருக்கும், தண்ணி போயிட்டுருக்கும். சரிங்களா? அதுதான் அந்த இடத்துடைய ஸ்பெஷலு. எப்பவும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே தண்ணி வந்து மேக்ஸிமம் நம்ம போர் போடணும், இல்லை அப்படின்னாக்கா ஏதாவது ஆறு இருக்கணும். இதில் ரெண்டு வசதி இருக்குது உங்களுக்கு, மூணு வசதி இருக்குங்க. ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா சர்வீஸ் கிடையாது, ஆயில் இன்ஜின் வச்சுருக்குறாங்க. ஆயில் இன்ஜின் போட்டு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே ஆறு போகுது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஓடையும் போகுது, ரெண்டுமே இருக்குது. சரிங்களா? அதான் வாய்க்கால் பாசனம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? வாய்க்கால் பாசனமும் இருக்குது, ஆற்று பாசனமும் இருக்குது, உள்ள கிணறும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சுருக்குறாங்க. உள்ளே வந்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஃபென்சிங் பண்ணி விவசாயம் பண்ணிக்கலாம். இல்லைப்பா நான் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டணும், தனிமையில் அமைதியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க இந்த இடம். வாங்க, ரேட் வந்து நெகோசியபிள் தான் பண்ணுவாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். நம்ம டோட்டலாக நம்மள என்ன பேச முடியுமோ அதை பேசிக்கலாம். சரிங்களா? அவங்க வந்து எழுபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க டோட்டலாகவே. ரெண்டு ஏக்கர் பத்து சென்டமும். இன்றைக்கி இந்த மாதிரி தண்ணீர் கடை எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. பக்கத்தில் பார்க்குறீங்க இல்லையா, கொக்கோ, ஜாதிக்காய் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் மரங்க ஃபுல்லாகவே. இது கொக்கோ மரம். இந்த மாதிரி தான் நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஓகே, பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்போ வேணுமாலும் நம்ம பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அப்படி நிறையா நிறையா உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன் நான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அழகான பூமிங்க. கரெக்டாக இந்த இடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் நம்ம இடத்துக்கு, மெயின் ரோட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹில்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். சரிங்களா?